நீங்கள் ஏதாவது ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணக்கூடியவராக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடியவராக இருக்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்த ஒரு நிமிஷம் அப்படியே நின்று சுற்றி பாருங்கள். அங்கே ஃபயர் சேஃப்டிக்கான விஷயங்கள் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். ஸ்ப்ரிங்க்லர்ஸ்ன்னு இருக்கும், தண்ணி நெருப்பு வந்ததுன்னா அப்படியே பிச்சை அடிக்கணுங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் இருக்கும். ஃபயர் எக்ஸிட்டுங்கிறது எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரிகிற மாதிரியான அமைப்புங்கிறது இருக்கும். ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் அங்கங்கே கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டெமான்ஸ்ட்ரேஷன் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய ஹோஸ் பைப்ஸுங்கிறது இருக்கும். அந்த ஹோஸ் பைப்ஸ்லாம் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ்லாம் கூட இருக்கும். இதை நீங்கள் ஃபேக்ட்ரிஸ்லேயோ கம்பெனிஸில் மட்டும் இல்லாமல் பொதுவாக மக்கள் புழங்கக்கூடிய எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். மால்ஸில், தேட்டர்ஸ்லலாம் கூட நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ரொம்ப அதிகமாக நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கக்கூடிய இடங்களில் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே ஏன் மேண்டேட்ரி ஆச்சு தெரியுமா? நம்மளுடைய சேஃப்டி, நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நம்மளுடைய சேஃப்டி முக்கியம் அப்படின்னு கன்சிடர் பண்ணி அதுக்காக இந்த மாதிரியான ப்ரோட்டோகால்ஸ்லாம் உருவாக்குறாங்கல்ல. இந்த ப்ரோட்டோகால்ஸ்லாம் எப்போ உருவாச்சுன்னு நினைக்கிறீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் உருவாச்சு. அதுக்கு காரணம் வரலாற்றிலேயே மறக்க முடியாத அளவுக்கான ஒரு சம்பவம். நூற்றுக்கும் மேற்பட்ட மிக இளம் வயது பெண்கள் தீக்கு இரையாக்கப்பட்ட அந்த மோசமான சம்பவத்துக்கு அப்புறமா தான் ஃபேக்ட்ரிஸில், ஆஃபீஸஸ்லலாம் இந்த மாதிரியான சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸ் அப்படிங்கிறது உருவாக்குறது மேண்டேட்ரியாக வந்துச்சு. ஆனால் அதுவும் அந்த சம்பவம் நடந்த உடனேயே உருவாக்கப்படலை. அதுக்கு ஒரு பெரிய லீகல் பேட்டில் அப்படிங்கிறதும் தேவைப்பட்டுச்சு. அந்த சம்பவங்கிறது என்ன, எவ்வளோ மோசமாக அது இருந்துச்சு, அதுக்கப்புறம் எப்பேற்பட்ட லீகல் பேட்டிலுங்கிறது தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி நம்ம அலசி ஆராய போகிறது triangle shirt waist factory fire இன்சிடெண்ட்டை பற்றி. வாங்க. அமெரிக்காவுடைய வரலாற்றில் ட்வின் டவரை வந்து பிளேனை வச்சு இடிச்சாங்கல்ல, அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப மோசமான ஒரு சம்பவமாக அந்த நாட்டுடைய வரலாற்றில் பதிவு செய்யப்படும். ஆனால் அந்த ட்வின் டவர் சரிஞ்சு விழுந்த சம்பவத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்கில் நடந்த ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் எதுனா அது இந்த ஷர்ட் வெயிஸ்ட் ஃபேக்ட்ரி ஃபயர் தான். அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த அத்தனை பேருமே அதிர்ச்சியில் இருந்து திரும்பி எழுந்து வர முடியாத அளவுக்கு அவ்வளோ மோசமாக அது இருந்துச்சு. அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு சாயந்தரம் இறந்து கிடந்த அந்த பெண் உடல்களை பார்த்து கதறி அழாதவங்களே அன்னைக்கு கிடையாது. அந்த பெண்களுடைய இறுதி சடங்குல கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. இனிமே இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்னு அத்தனை பேருமே உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க. அதோடைய விளைவாக தான் இன்னைக்கு இப்படிப்பட்ட ப்ரோட்டோகால்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் உருவாயிருக்கு. நம்ம லைஃபுங்கிறது இப்படி அன்சர்டனிட்டி நிறைய இருக்கக்கூடிய ஒன்று தான். காலையில் வேலைக்கு போகிறோம், திடீர்னு நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. ஆனால் அப்படி ஒரு எமர்ஜென்சி வந்துச்சு அப்படின்னா அந்த டைமில் நாமளும் சரி, நம்மளுடைய குடும்பமும் சரி, எந்த அளவுக்கு ட்ரமாட்டைஸ் ஆவாங்க அப்படிங்கிறத வார்த்தைகளில் விவரிக்கவே முடியாது. எப்படியாவது காப்பாற்றினா போதும் அப்படின்னு இருக்கிற பணத்தை எல்லாத்தையுமே ஹாஸ்பிட்டல் செலவுக்காக மட்டுமே கொட்டி தீர்த்துருவோம். அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டு செலவெல்லாம் பார்த்து இன்னும் பெரிய மன உளைச்சலுங்கிறது தான் நமக்கு வரும். ஏன்டா இந்த டைமில் இவ்வளோ செலவு ஆகணுமா, இந்த சேவிங்ஸ்லாம் போயிருச்சே அப்படின்னு நம்ம அவ்வளோ கவலைப்படுவோம். இதுக்கு நம்ம அப்படியே போயிருக்கக்கூடாதான்லாம் யோசிக்க தோணும். அப்படி நம்மளுடைய பணத்தை மொத்தமாக இழந்துடாமல் அதே சமயத்தில் நம்மளுடைய எமர்ஜென்சி நீட்ஸ் எல்லாம் சந்திக்கிறதுக்கு நாம் கண்டிப்பாக ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய என்டையர் ஃபேமிலிக்கே ஒரு கோடி ரூபா அளவுக்கான கவரேஜ் தரக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸை நீங்கள் மாதம் முந்நூற்றி தொண்ணூறு ரூபாயிலிருந்து கூட எடுக்க முடியும். எந்த இன்சூரன்ஸ் எடுக்கிறது, நிறைய கம்பெனிஸ் இருக்கே, எதை எடுக்கிறது அப்படின்னு புரியலையா, கன்ஃபியூஷனாக இருக்கா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு கம்பெனிஸை கம்பேர் பண்ணி எந்த பிளான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ண முடியும். இன்ஃபேக்ட் நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி கவரேஜ், அதுவும் மூணு மாதம் வெயிட்டிங் பீரியட்லேயே கவர் பண்ணக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் கூட நீங்கள் அதில் பார்க்கலாம். அப்படி பார்த்தோன்னா உங்கள் ஃபேமிலியில் மூணு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக யாராவது இருந்தால் கூட அவங்களுக்கு டெலிவரி டைமில் கவரேஜ் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்படி பாலிசி எடுக்கும்போது மட்டும் இல்லை, கிளைம் டைம்லையுமே அவங்களுடைய சப்போர்ட்டுங்கிறது இருக்குது. நம்ம கிளைம் பண்ண முப்பது நிமிஷத்தில் நமக்கான ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் மேனேஜரை அவங்க அசைன் பண்ணி தந்துடுறாங்க. அவர் எல்லா வேலையும் நமக்காக பார்த்துடுறாரு. அது மட்டும் இல்லை, டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்க் மூலமாக நீங்கள் பாலிசி வாங்கும்போது உங்களுக்கு ப்ரீமியமில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அளவுக்கான டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது கிடைக்குது. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸோட டிஸ்கவுண்டட் ப்ரீமியமோட என்டையர் ஃபேமிலிக்கே நல்ல ஒரு கவரேஜ் கிடைக்குது அப்படின்னா ஏன் அதை மிஸ் பண்ணுறீங்க? இப்போவே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கக்கூடிய லிங்கை செக் பண்ணி பார்த்து உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸை இன்றைக்கி எடுத்துக்கோங்க. ஆஸ் எ ஃப்ரெண்டாக வெல்விஷராக உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். இப்போது அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் சம்பவங்கிறது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிக்கலாம். அந்த சம்பவத்தை பற்றி நம்ம முழுசாக புரிஞ்சுக்கணும்னா அந்த சம்பவம் நடந்த காலகட்டத்தை பற்றி நல்லா புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் அமெரிக்காவில் பயங்கரமான உழைப்பு சுரண்டல் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி அப்புறம் மைனிங் இண்டஸ்ட்ரியில். கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியாக அமெரிக்காவில் இருந்துச்சு. குறிப்பாக ஷர்ட் வேஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஃபேஷனுங்கிறது அந்த சமயத்தில் ரொம்பவே பிரபலமாக இருந்துச்சு. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ஃபேஷன் இண்டஸ்ட்ரியிலேயே ஃபஸ்ட்டு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா இந்த ஷர்ட் வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷர்ட் வேஸ்ட்னா என்ன? இந்த ஃபோட்டோ பாருங்கள், இதுதான் ஷர்ட் வேஸ்ட். அந்த சமயத்தில் பெண்கள் அதிகம் அணிந்த ஆடை இதுதான். இந்த ஷர்ட் வேஸ்ட் வர்றதுக்கு முன்னாடி கார்செட், ஹூப் அப்படிங்கிற மாதிரியான ட்ரெஸ்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கு. ஆனால் அந்த ட்ரெஸ் எல்லாமே கிளாஸ் டிஃப்ரென்ஸை காட்டக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. மேல்தட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அணியறதெல்லாம் ஒரு வகையான ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அணியக்கூடியது ஒரு வகையான ட்ரெஸ்ஸுங்கிற மாதிரியான ஒரு கிளாஸ் டிஃப்ரென்ஸை காட்டக்கூடிய ட்ரெஸ்ஸாக அது இருந்துச்சு. ஆனால் இந்த ஷர்ட் வேஸ்ட் தான் கிளாஸ் டிஃப்ரென்ஸ்லாம் இல்லாமல் எல்லா பெண்களும் அணியக்கூடிய வகையில் அந்த ட்ரெஸ்ஸுங்கிறது இருந்துச்சு. அதனால் பல பெண்கள் போட்டி போட்டு அதை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க.
பயங்கரமான பூமிங்காக அது இருந்துச்சு. இந்த ஷர்ட் வேஸ்ட்டுங்கிறது பயங்கரமாக பிரபலமாக இருந்துச்சு. அதனால இந்த ஷர்ட் வேஸ்ட்டை தயாரிச்சுக்கிட்டு இருந்த முதலாளிகளுக்கு பெரிய அளவுக்கான லாபங்கிறது கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் அதை தயாரிச்சுக்கிட்டு இருந்த உழைப்பாளிகளுக்கு அதற்கான பலன்கிறது போய் சேரவே இல்லை. அந்த சமயத்தில் அமெரிக்காவில் இருந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரிங்கிறது அன்ஆர்கனைஸ்டாக இருந்தது. அதில் அதிகமான அளவுக்கு பெண்கள் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக பதினாலு வயதுலேருந்து இருபது வயதுக்குட்பட்ட பெண்கள் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கம்மியான கூலி கொடுத்து அதிகமான நேரம் வேலைங்கிறது வாங்கப்பட்டுச்சு. காலையில் ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் அவங்க வேலை செஞ்சாங்க. நடுவில் ஆஃப் அன் ஹவர் மட்டும்தான் அவங்களுக்கு பிரேக்குங்கிறது இருந்துச்சு. அதுவே ஃபெஸ்டிவல் டைமாக இருந்துச்சுன்னா அந்த பிரேக்கு கூட அவங்களுக்கு கிடையாது, வேலை பார்க்கறதுக்கு டைமுங்கிறது கிடையாது, கண்டினியூஸாக அவங்களுக்கு ஒர்க்குங்கிறது இருக்கும். அந்த அளவுக்கு ஆர்டருங்கிறது இருந்துச்சு. அப்படிங்கிறதால இவங்களுக்கு சம்பளமாக வாரத்துக்கு மூன்றரை டாலர்லேருந்து அஞ்சு டாலர் வரைக்கும் தான் சம்பளம்ங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. அவ்வளோ கம்மியான சம்பளம் கொடுத்து அவங்களுடைய ரத்தத்தையும் உழைப்பையும் உறிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி முதலாளிகள். இப்படி தொடர்ந்து அடக்குமுறையை பார்த்து ஒரு கட்டத்தில் இந்த இண்டஸ்ட்ரியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்த பெண் தொழிலாளர்கள் எல்லாம் ஒரு கூட்டமைப்பை உருவாக்குறாங்க. அந்த கூட்டமைப்பு மூலமா ஒரு பெரிய அளவுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. பெருசான ஸ்ட்ரைக், எங்களுக்கு சம்பளத்துல இருபது பர்சன்ட் உயர்வுங்கிறது வேணும், அதே மாதிரி வாரத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் தான் வேலை அப்படிங்கிற உத்தரவாதத்தை தரணும்னு பல கோரிக்கைகளை முன் வச்சு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அந்த ஸ்ட்ரைக்கை பார்த்து சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் ஆடி போக ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்தில் அமெரிக்காவில் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில ஒரு ஐநூறு சொச்சம் கம்பெனி வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. அதில் சின்ன லெவலில் இருந்த கம்பெனிஸ்லாம் இந்த ஸ்ட்ரைக்கை பார்த்து மிரண்டுட்டாங்க. ஏன்னா ரெண்டு வாரத்துக்கு மேலே ப்ரொடக்ஷன் இல்லாமல் இருந்தால் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒர்க்கர்ஸுடைய எல்லா கோரிக்கையும் ஏற்று அவங்க கம்பெனிஸை நடத்த ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த இண்டஸ்ட்ரியிலே பெரிய கைங்க இருக்கும் இல்லையா, அவங்க பெண் உழைப்பாளிகளுடைய அந்த போராட்டத்தை ஏற்றுக்கிறதா இல்லை. நார்மலாக ஒர்க்கர்ஸ் யூனியன் அமைச்சு போராட்டம் பண்ணாலே கேட்கக்கூடாது, இதை பெண்கள் போராடுறதா அப்படின்னு அதை எப்படி சப்ரஸ் பண்ணலாங்கிறத தான் முழுசாக கவனம் செலுத்தினாங்களே தவிர அவங்கள கூப்பிட்டு அவங்களுடைய கோரிக்கை என்ன, அதை எதை செயல்படுத்த முடியுங்கிறத பற்றிலாம் அவங்க யோசனை பண்ணவே இல்லை, பேசவும் இல்லை. இப்படி அந்த பெண்களுடைய போராட்டத்தை பற்றி கவலையப்படாமல் துச்சமாக நினைச்ச அந்த முதலாளிகளில் முக்கியமானவங்க ரெண்டு பேர். ஒருத்தர் பேர் மேக்ஸ் பிளாங்க், இன்னொருத்தர் பேர் ஐசக் ஹாரிஸ். இவங்க ரெண்டு பேரும் ட்ரையாங்கிள் ஷர்ட் வேஸ்ட் ஃபேக்டரியோடைய ஓனர்ஸாக இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் இருபது பெரிய கம்பெனிஸோடைய முதலாளி பார்த்து முதலாளிகளுக்கான ஒரு அசோசியேஷனை ஆரம்பிக்கிறாங்க. அது மூலமாக ஒர்க்கர்ஸுடைய இந்த ஸ்ட்ரைக்குக்கு அகேன்ஸ்டாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அகேன்ஸ்டாக வேலை செய்கிறது எல்லாமே இல்லீகலாக தான் இருந்துச்சு. குண்டர்கள் அனுப்பி இந்த ஸ்ட்ரைக்கு நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த யூனியன் லீடர்ஸ் மேலே தாக்குதல் நடத்தினாங்க. இப்படி கிளாரா லிம்லிக் அப்படிங்கிற யூனியன் லீடருடைய ஆறு விழா எலும்புகளை இவங்க அனுப்பின குண்டர்கள் உடைச்செறிஞ்சாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய தாக்குதல்ங்கிறது இருந்துச்சு. ஒரு பக்கம் குண்டர்களை வச்சு தாக்குதல் நடத்தினாங்கன்னா, இன்னொரு பக்கம் காவல்துறையை வச்சு இந்த போராட்டத்தை சப்ரஸ் பண்றதுக்கான வேலையை செஞ்சாங்க. பொலிட்டிக்கலாக ப்ரெஷர் போட்டாங்க. காவல்துறையும் ரவுடிகளும் எங்கள் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க, எங்களுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கோர்ட்டுக்கு இந்த பெண்கள் போனப்போ ஒரு ஜட்ஜு, நீங்கள் கடவுளுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறீங்க, ஏன்னா பைபிள் தெளிவாக சொல்லுது, ஒரு மனிதன், ஒரு ஆண் சம்பாதிக்கிறது மட்டுமே குறிக்கோளாக கொண்டவன். அப்படி பார்த்தா ஃபேக்ட்ரி ஓனர்ஸுக்கு எதிராக பெண்கள் நீங்கள் நடத்தக்கூடிய போராட்டம்ங்கிறது கடவுளுக்கு எதிரான ஒன்றா இருக்குது அப்படின்னே பேசினார். அந்த அளவுக்கு பெண்களுக்கு எதிராக தான் அங்கே சிஸ்டம் அப்படிங்கிறதே இருந்துச்சு. இப்படி ஒரு சூழலில் பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் இந்த போராட்டம் ஓரளவுக்கு வெற்றி பெற்றுச்சு. மறுபடியும் ஃபேக்ட்ரிஸ்லாம் திறக்கப்பட ஆரம்பிச்சது. எல்லாரும் மறுபடியும் வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க. ஆரம்பத்தில் ஓரளவுக்கு கோரிக்கையை ஏற்றுக்கிட்டோங்கிற மாதிரி காமிச்ச அந்த முதலாளிகள் அதுக்கப்புறம் பழைய மாதிரியே நடந்துக்க ஆரம்பித்தாங்க. சரி, போனால் போகட்டும், போகிற வரைக்கும் போகட்டும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க பெண் தொழிலாளர்கள். அப்படி ட்ரையாங்கிள் ஷர்ட் வேஸ்ட் ஃபேக்ட்ரிக்கு மார்ச் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராவது வருஷம் வேலைக்கு போனாங்க. அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த பெண்கள். நியூயார்க்கில் இருக்கக்கூடிய வாஷிங்டன் பிளேஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்குது ஆஷ் பில்டிங். இந்த பில்டிங்குடைய எட்டாவதுலேருந்து பத்தாவது மாடி வரைக்கும் ட்ரையாங்கிள் ஷர்ட் வேஸ்ட் ஃபேக்ட்ரி அப்படிங்கிறது செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இந்த ஃபேக்ட்ரியோடைய மெயின் தொழில் அப்படிங்கிறது அந்த ஷர்ட் வேஸ்ட் கார்மெண்ட்ஸை அதிகமாக உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருந்தது தான். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கம்மியான ஸ்பேஸில் அத்தனை பெண்களையும் அடைச்சு வச்சு வேலை வாங்கப்பட்டுச்சு. இந்த பெண்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த இடத்துல இருந்து பாத்ரூம்ங்கிறது கொஞ்சம் தள்ளி இருக்குது. அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா ஒரு வழியாக தான் போக முடியும். அந்த வழியை வழக்கமாக மேனேஜ்மெண்ட்லேருந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். ஓனர்கள் உத்தரவுப்படி அது எப்பவுமே பூட்டி தான் வைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அடிக்கடி பாத்ரூம் போகிறேன்னு இவங்க கிளம்பி போனால் ப்ரொடக்ஷன் தடைப்பட்டுருது அப்படிங்கிறதுக்காக அதை எப்போ பூட்டி தான் வச்சுருப்பாங்களாம். இன்டர்வல் டைமில் மட்டும்தான் அதை திறந்து விடுவாங்க. இப்படிப்பட்ட சூழலை தான் மார்ச் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி சாயந்தரம் நாலரை மணிக்கு திடீர்னு எட்டாவது மாடியில் தீப்பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த தீ எப்படி பிடிச்சது அப்படிங்கிறத யாராலையும் உறுதியாக சொல்ல முடியல. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, யாரோ ஒருத்தங்க அங்கே வேஸ்ட் மெட்டீரியல் போடக்கூடிய ரூமுக்கு பக்கத்தில் சிகரெட்டை வந்து பிடிச்சி அணைக்காமல் போட்டிருப்பாங்க. அப்படி அணைக்காமல் விழுந்த பட்ஸு தான் பெரிய அளவுக்கான தீ விபத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தீ விபத்துங்கிறது அந்த ஃபேக்ட்ரி ஓனர்ஸால் டெலிபரேட்டாக செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்சூரன்ஸ் கவரேஜை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை அவங்க செஞ்சுருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஓரளவுக்கு உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் நடத்திக்கிட்டு இருந்த மற்றொரு ஃபேக்ட்ரிஸ்லலாம் இதே மாதிரி ஃபயர் ஆக்சிடென்ட்ஸுங்கிறது நாலு முறை நடந்திருக்கு அப்படிங்கிற ரெக்கார்ட்ஸுங்கிறது இருக்குது. அதுபடி பார்த்தோம்னா இப்படி ஃபேக்ட்ரியை கொளுத்திட்டு அது மூலமாக இன்சூரன்ஸை கவர் பண்ணிக்கிறதுங்கிறது இவங்களுக்கு ஒரு வழக்கமாகவே இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். சரி, இந்த சம்பவம் நடந்த நாளுக்கு வருவோம். அன்னைக்கு சாயந்தரம் நாலரை மணிக்கு இந்த தீ விபத்து ஏற்பட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தீ வர்றதை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தீ கொஞ்சம் அதிகமான உடனேயே எட்டாவது மாடியில இருந்த ஒரு ஃபோன் ஆப்ரேட்டர் பத்தாவது மாடியில இருந்தவங்களுக்கு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. பத்தாவது மாடியில் மேனேஜ்மெண்ட்ல இருந்தவங்க மட்டும்தான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இன்ஃபர்மேஷனுங்கிறது பாஸ் ஆயிருக்கு. உடனே அங்கேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு தப்பிக்கிறதுக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எட்டாவது மாடியில இருந்த ரெண்டு முதலாளிகளும் அந்த சமயத்தில் குடும்பத்தோடு இருந்திருக்காங்க. அவங்க மொட்டை மாடிக்கு போய் தப்பிச்சிட்டாங்க.
எட்டாவது மாடியில் இருந்தவங்க முடிஞ்ச அளவுக்கு கீழே ஓடி போயும் தப்பிச்சிருக்காங்க. ஆனால் நடுவில் ஒன்பதாவது மாடியில் இருந்தவங்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கையும் கொடுக்கப்படலை. தீ ஓரளவுக்கு பெருசாக பரவுனதுக்கு அப்புறமா தான் ஒன்பதாவது மாடியில் இருந்தவங்களுக்கு தீ பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயமே தெரியுது. உடனே அங்கிருந்த பெண்கள் பதட்டமாகி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் எப்படியாவது தப்பிச்சாகணும் அப்படின்னு நாலா பக்கமும் ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஃப்ளோருடைய மெயின் என்ட்ரன்ஸுங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூட்டி வைக்கப்பட்டிருக்கு. இவங்க அடிக்கடி பாத்ரூம் போகிறாங்கன்னு பூட்டி வச்சாங்கல்ல, அப்படி பூட்டி வைக்கப்பட்டிருக்கு. அந்த சாவிங்கிறது ஒரே ஒரு வாட்ச்மேன் கிட்ட தான் இருந்திருக்கு. அந்த வாட்ச்மேனும் தீ பத்திக்கிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே தெரிச்சு ஓடி இருக்கான். இவ்வளோ பெண்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு கவலைப்படாமல் அவன் பாட்டுக்கு தப்பிச்சு ஓடிட்டான். ஸோ அந்த வழியாக போக முடியல. பாக்கி மூணு வழி தான் இருந்துச்சு. ஒன்று ஒரு சின்ன ஸ்டேர்கேஸ் வழி, இன்னொன்று ஜன்னல் வழியாக இருந்த ஒரு சின்ன ஃபயர் எக்ஸிட் வழி, மூணாவது ஒரு லிஃப்ட். இந்த ஃபயர் எக்ஸிட் வழியாக அப்படியே தப்பிச்சிடலாம்னு சொல்லி ஜன்னல் வழியாக அந்த பெண்கள்லாம் இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த ஃபயர் எக்ஸிட்டுங்கிறது ரொம்ப கேவலமான மெட்டீரியலில் ரொம்ப சீப்பாக பண்ணியிருந்திருக்காங்க. கணக்குக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட ஒன்றா இருந்துச்சு. இருபது பெண்கள் அதில் படியில் இறங்கின உடனேயே அந்த ஃபயர் லேடருங்கிறது அப்படியே பேந்து நூறு அடி உயரத்துலேருந்து கீழே விழுந்திருக்கு. அந்த பெண்கள் அத்தனை பேருமே இறந்து போயிருக்காங்க. ஸோ அதனால் அதில் தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை. அடுத்து ஒரு சின்ன படிக்கட்டு வழி இருந்துச்சு இல்லையா, அந்த படிக்கட்டு வழியாக போயிடலான்னு போனால் அங்கே நெருப்புங்கிறது பயங்கர பெருசாக இருந்திருக்கு. அந்த பக்கம் நுழையவே முடியலை. கடைசியாக இருந்தது அந்த லிஃப்ட் வழி தான். அந்த லிஃப்ட் ஆப்ரேட்டராக இருந்தவர் எப்படியாவது இந்த பொண்ணுங்களை காப்பாற்றிடணும்னு சொல்லிட்டு நாலு முறை ட்ரிப் அடிச்சிருக்காரு. ஆனால் அந்த லிஃப்ட்டுங்கிறது ரொம்ப சின்ன லிஃப்டாக இருந்திருக்கு. அட் அ டைமில் பத்து பேர் தான் அதில் அதிகமாக பயணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கு. நாலு முறை போயிட்டு வந்திருக்காரு. அதிகபட்சம் நாற்பது பேரை காப்பாற்றிருக்காரு. அதுக்குள்ள தீங்கிறது அந்த லிஃப்டுடைய கேபிள்ஸ் எல்லாம் அறுத்துருச்சு. அதுக்கு மேலே அந்த லிஃப்டால் எந்த பிரயோஜனமும் இல்லை. எப்படியாவது லிஃப்ட் மேலே குதிச்சாவது தப்பிச்சிடலான்னு ஒன்பதாவது மாடியிலேருந்து அந்த லிஃப்ட்டு கதவு வழியாக குதிச்சிருக்காங்க பல பெண்கள். அதுலேயும் அவங்க இறந்து போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வேற வழியே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்பதாவது மாடிங்கிறது தீக்கு இரையாக ஆரம்பிச்சது. தீ அவங்கள நெருங்க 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 மரணத்தை தொட்டுட்டோங்கிறத முடிவெடுத்துட்டாங்க அந்த பெண்கள். தீயில கருகி சாகிறத விட கீழே விழுந்து சாகிறது எவ்வளவோ மேலுன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் அங்கே இருந்த ஜன்னலை திறந்துட்டு ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா கீழே விழுந்து சாக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி தீப்பிடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அதுல இருந்து எழுந்த புகையும் அங்கிருந்து கேட்ட மரண ஓலத்தையும் பார்த்து அங்கிருந்த அக்கம் பக்கத்தினர் நூற்றுக்கணக்கான பேர் அந்த பில்டிங்கை சுற்றி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவங்களால பார்க்க மட்டும்தான் முடிஞ்சதே தவிர எந்த விதத்துலையும் அவங்களால உதவி செய்ய முடியல. ஏன்னா நிலைமை அந்த அளவுக்கு மோசமா இருந்துச்சு. தீயணைப்பு படை வந்து அங்கே வரலையா அப்படின்னு கேட்டா வந்துச்சு, இம்மிடியட்டா வந்துச்சு. ஆனா அவங்களாலையும் காப்பாற்ற முடியல. ஏன்னா அப்போ அவங்க கிட்ட இருந்த ஏணிங்கிறது ஆறாவது மாடி வரைக்கும் தான் போச்சு. அதுக்கு மேல அவங்களால போக முடியல. அதனால தீயவும் அணைக்க முடியல, ஒன்பதாவது மாடியில மாட்டிக்கிட்டு இருந்த பெண்களையும் அவங்களால காப்பாற்ற முடியல. இப்படி கீழே குதிக்க ஆரம்பிச்ச பெண்கள்ல ஒரு சில பேர் எட்டாவது மாடியில எரிஞ்சுக்கிட்டு இருந்த நெருப்புலயே விழுந்துட்டாங்க.
கீழே அவங்க விழும்போதே பாதி எரிஞ்சு கருகி போய் தான் விழுந்து செத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அப்படி ஒன்பதாவது மாடி ஜன்னல்ல இருந்து குதிக்க ஆரம்பித்த பெண்களுக்கு ஒரு ஆண் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கார். ஏதோ பெரிய டாக்ஸியில் ஏற்றி விடுற மாதிரி அந்த பெண்களை ஜன்னல் மேலே ஏற்றி விட்டு அவங்க குதிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தார். கடைசியாக ஒரு பொண்ணு அந்த ஜன்னலுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த ரெண்டு பேரும் ஒரு கடைசி கிஸ்ஸை கொடுத்துட்டு இனிமே வாழ்றதுக்கு எதுவுமே இல்லைன்னு ஒன்பதாவது மாடியிலேருந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டாங்க. அதே மாதிரி அதை பார்த்துக்கிட்டு இருந்த பல பெண்கள் அதிர்ச்சியில் மயக்கம் போட்டு கீழே விழுந்திருக்காங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போகிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கு. ஒரு வழியாக தீயை அணைச்சிட்டு அந்த உடல்களை பார்த்தப்போ யாராலையுமே அதை ஜீர்ணிச்சிக்கவே முடியல. எல்லாம் ரொம்ப இளம் வயது பெண்களாக இருந்தாங்க. பதினாலு வயசுல இருந்து இருபது வயதுக்குட்பட்ட பெண்கள் தான் ரொம்ப அதிகமான அளவுக்கு இறந்திருந்தாங்க. அதிகபட்ச வயதுடைய பெண்ணா நாற்பது வயசுல ஒரு பெண்மணி இறந்திருக்காங்க. இந்த மோசமான சம்பவத்துல எத்தனை பேர் இறந்து போயிருப்பாங்க அப்படிங்கிற புள்ளி விவரம்ங்கிறது சரியா தெரியல. ஆனா பல கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் மூலமா கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஆறு பேர் இந்த சம்பவத்துல இறந்து போயிருக்காங்க. அதுல நூத்தி இருபத்தி மூணு பேர் பெண்கள், இருபத்தி மூணு ஆண்கள். இதுல கிட்டத்தட்ட ஐம்பது பேர் பில்டிங்ல இருந்து கீழே குதிச்சு இறந்திருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தீக்கு இரையாகி இறந்திருக்காங்க. இந்த சம்பவங்கிறது மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுக்கு கொந்தளிப்புங்கிறத உருவாக்குச்சு. ஏன்னா இது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் மட்டும் இல்லை, அங்கே இறந்து போன பெண்கள் அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் ஒரு பெரிய அளவுக்கான போராட்டத்தை முன்னெடுத்தவங்களா இருந்தாங்க. ஏற்கனவே யூனியன் லீடர்ஸ் எல்லாம் குண்டர்களை வச்சு தாக்குனாங்க அப்படிங்கிற செய்தி வேற காத்துல பரவி இருந்துச்சா, இவங்க வேணுக்குனே தான் இந்த தொழிலாளர்களை கொன்னு இருக்காங்க அப்படின்னு அந்த முதலாளிகளுக்கு எதிராக ஒட்டுமொத்த மக்களுடைய கோபம் அப்படிங்கிறது வெளிப்பட்டுச்சு. அது வரைக்கும் கம்பெனிகளுக்காகவும் கம்பெனிகளுடைய முதலாளிகளுக்காகவும் சாதகமாக இருந்த கவர்மெண்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் மக்களுக்கான குரலுக்கு செவி கொடுக்க ஆரம்பிச்சது. இந்த பெண்களுடைய இறுதி ஊர்வலத்துக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு நீதி வேணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரே முழக்கமாக இருந்துச்சு. அவங்க ஏற்படுத்தின அந்த முழக்கம்ங்கிறது சிஸ்டத்தில் ஒரு பெரிய அதிர்வை உருவாக்க ஆரம்பிச்சது. அந்த முழக்கத்தை தந்தவங்களில் முக்கியமானவங்க பிரான்சஸ் பெர்கின்ஸ் அப்படிங்கிற ஒரு பெண்மணி. இவங்க ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்டாக இருந்தாங்க. இந்த மாதிரி தொழிலாளர்களுடைய உரிமைக்கு ஒரு சரியான சட்டங்கிறது கொண்டு வரப்படணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒருத்தங்களா இருந்தாங்க. இந்த சம்பவத்தை நேரில் பார்த்தவங்களில் இவங்களும் ஒருத்தங்க. தொழிலாளர்களுடைய உரிமையும் உயிரும் பாதுகாக்கப்படுறதுக்கான எல்லா வேலையும் செய்யணும், இனிமே இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத உறுதிமொழியை எடுத்துக்கிட்டாங்க. அதுக்காக முயற்சி செய்ய ஆரம்பிச்சாங்க, உழைக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களோட ஏற்கனவே இருந்த யூனியன் லீடர்ஸும் இந்த சம்பவத்துக்கு நீதி கேட்டு போராட ஆரம்பிச்சாங்க. அந்த போராட்டத்துடைய விளைவா இந்த விசாரிக்கிறதுக்குன்னு ஒரு தனி கமிஷன் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அந்த கமிஷன்ல பிரான்சிஸ் பெர்கின்ஸ், யூனியன் லீடர்ஸ், இன்னும் ஒரு சில எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் ஒன்றா இணைஞ்சிருந்தாங்க. அந்த கமிஷனுக்கு முழுமையான சுதந்திரமும் அதிகாரமும் வழங்கப்பட்டுச்சு. நியூயார்க்கில் இருக்கக்கூடிய எல்லா ஃபேக்ட்ரிஸையும் அவங்க வந்து விசாரிக்கலாம். அந்த ஃபேக்ட்ரிஸ்லாம் எந்த அளவுக்கு சேஃப்டி சிஸ்டம்ங்கிறது இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய உரிமைகள் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்படுது, இது எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு ஒரு ரிப்போர்ட்டை தயாரிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய குறிக்கோளாக இருந்துச்சு. முதல் ஆறு மாசத்துல இந்த ஷர்ட் வேஸ்ட் ஃபேக்டரி தீ விபத்து சம்பவத்தை பற்றி மூவாயிரத்து ஐநூறு பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையை அவங்க தயாரித்தாங்க. இரநூத்தி இருபத்தி ரெண்டு பேருக்கிட்ட சாட்சியங்கள் வாங்கி ரொம்ப சாலிடாக அந்த அறிக்கைங்கிறது தயாராக இருந்துச்சு. அந்த அறிக்கையை அடிப்படையாக வச்சோம், பல பேர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ஸை வச்சோம், அந்த ரெண்டு முதலாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க மேலே கொலை வழக்குகள் அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்டுச்சு. அதற்கான விசாரணையும் தொடங்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த விசாரணையுடைய முடிவில் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் அவங்களுடைய குடும்பத்துக்கும் எழுபத்தஞ்சு டாலருங்கிறத நஷ்டஈடாக கொடுத்துட்டு இவங்க வெளியில் போய்க்கலாங்கிற மாதிரி தீர்ப்பு வந்துச்சு. ஆனால் அந்த ஃபேக்ட்ரி எரிஞ்ச சம்பவத்தை வச்சு இவங்க ரெண்டு பேருக்கும் இன்சூரன்ஸ் மூலமாக கிடைச்ச கவரேஜ் எவ்வளவு தெரியுமா? அறுபதாயிரம் டாலர். இறந்து போன ஒவ்வொரு பெண்ணுடைய தலைக்கும் நானூறு டாலர் வீதம்ங்கிறது இந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் மூலமாக அவங்களுக்கு கிடைச்சது. ஆனால் வெறும் எழுபத்தஞ்சு டாலருங்கிறத மட்டும் கணக்குக்கு கொடுத்துட்டு மீதி அத்தனையுமே கொள்ளையடிச்சாங்க இந்த ரெண்டு முதலாளிகள். நேர்மையே இல்லை, நியாயமே இல்லை, என்னப்பா இவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ ஈஸியாக தப்பிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணலாம். ஆனால் அதுக்கப்புறமா தான் இந்த சம்பவத்தை அடிப்படையாக வச்சு பல திருப்பங்கள் அப்படிங்கிறது நடந்துச்சு. பிரான்சிஸ் பெர்கின்ஸ்லாம் இணைஞ்சிருந்த அந்த கமிஷன் வந்து ஏகப்பட்ட சஜஷன்ஸ் வந்து முன் வச்சாங்க. ஃபேக்ட்ரிஸில் இந்த மாதிரி தான் இருக்கணும், கம்பெனிஸ் லாஸ்லாம் இந்த மாதிரி தான் இருக்கணும், ஒர்க்கர்ஸுக்கு இந்த மாதிரியான சேஃப்டி ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கணும், அவங்களுடைய உரிமைகள்லாம் இது இது அதெல்லாம் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு ஏகப்பட்ட ரெக்கமெண்டேஷன்ஸை கொண்டு வந்தாங்க. அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சட்டமாக ஆரம்பிச்சது. குறிப்பாக ஃப்ராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறமா அவருடைய அட்வைசர் கமிட்டியில் இந்த கமிஷனில் இருந்த பிரான்சிஸ் பெர்கின்ஸ் மாதிரியான முக்கியமான நபர்களும் அங்கம் பெற ஆரம்பித்தாங்க. அதன் மூலமாக அவங்களுடைய பல சஜஷன்ஸ்லாம் சட்டமாகவே மாற ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா தான் பல விஷயங்கள் ஃபேக்ட்ரிலையும் கம்பெனிஸ்லையும் மேண்டேட்ரியாக உருவாக்கப்பட ஆரம்பிச்சது. அப்படிதான் எந்த விதமான ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் எந்த விதமான கம்பெனிஸாக இருந்தாலும் அங்கே ஃபயர் சேஃப்டிங்கிறது மேண்டேட்ரி, அங்கே அதுக்கேற்ற மாதிரியான எல்லா சிஸ்டமும் இருக்கணும். நெருப்பு பிடிச்சிருச்சுன்னா அதை அணைக்கிறதுக்கு தீ அணைப்பான்கள் இருக்கணும். அதே மாதிரி கண்ணுக்கு தெரிகிற மாதிரியான ஃபயர் எக்ஸ்டிங்விஷர்ஸ்லாம் இருக்கணும். ப்ளஸ் நெருப்பு பிடிச்சிருச்சுன்னா இம்மிடியட்டாக வெளியேறதுக்கான ஒரு பாதைங்கிறது இருக்கணும், அது பூட்டப்படாமல் இருக்கணும். அதே மாதிரி வேலை செய்கிறவங்க எப்போ வேணால் வெளியில் போயிட்டு வர்ற மாதிரியான சூழல் இருக்கணும், அவங்கள அடைச்சி வைக்கக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடாதுன்னு பல க்ரைட்டீரியாஸ் எல்லாமே மேண்டேட்ரியாக மாறுச்சு. அவங்க கொண்டு வந்த அந்த ரெக்கமெண்டேஷன், சட்ட திருத்தங்கள் இதெல்லாம் தான் உலகம் முழுக்க அதுக்கப்புறமா நடைமுறைக்கு வர ஆரம்பிச்சது. இன்னைக்கு நமக்கு பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாமே கூட அவங்க கொண்டு வந்த அந்த ரெக்கமெண்டேஷன் மூலமாக தான் உருவாக்கப்பட்டுச்சு. இப்படி உலகத்துக்கே பாதுகாப்பு அம்சங்களை மேண்டேட்ரியாக கொண்டு வந்து சேர்த்தது அன்னைக்கு பலியான அந்த பெண்கள் தான். அதனால் அவங்களுடைய உயிர் பலிங்கிறது வீணாகலை. அவங்க மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த சேஃப்டி சிஸ்டம்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் பல கோடி உயிர்களை தொடர்ந்து காப்பாற்றிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த சம்பவத்துக்கு அப்புறமா தான் இப்படி ஏகப்பட்ட ஃபயர் சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு உருவாயிருக்கு. ஏன் இந்த ப்ரோட்டோகால்ஸ்லாம் உருவாயிருக்குன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது, அப்படி நடந்தாலும் உயிர் பலி ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கையாக தான் இது எல்லாமே ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி தான் நம்ம லைஃப்லையும் எல்லாமே முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அதனால தான் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறத கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா லைஃபுங்கிறது அன்சர்டன், எந்த டைமில் என்ன வேணால் நடக்கலாம். அப்படி ஒரு எமர்ஜென்சியில் நம்ம போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறோம்னா கையில் இருக்கக்கூடிய எல்லா சேவிங்ஸையும் போட்டு செலவு பண்ணிட்டு ஒன்றுமே இல்லாமல் நிற்கக்கூடாது.
அதனால் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா நம்மளுடைய செலவுகளில் பெரிய அளவுக்கு இன்சூரன்ஸ் மூலமாகவே நம்மளால் கவர் பண்ணிக்க முடியும். நம்ம இந்த மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது நம்ம கட்டக்கூடிய ப்ரீமியமுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கிது. ஸோ டேக்ஸ் பெனிஃபிட்ஸோட நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிறதுக்கான ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் இருக்குன்னா அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்குது, ஏகப்பட்ட பாலிசிஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்து உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு நல்ல பாலிசியை எடுத்துக்கிறதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்து இப்போவே உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு பாலிசியை இம்மிடியேட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. சரி, ஓகே பிக் பாஸ், வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு ட்ராஜடிங்கிறது எந்த அளவுக்கு நம்ம எல்லாருடைய உயிரையும் பாதுகாக்கிறதுக்கு வழிவகுத்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை கொடுத்துருக்குன்னு நம்புகிறேன். இதை நிறைய பேருக்கு போய் சேரணும். மறந்துடாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் எங்களோட வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.